வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. நான் ஒரு வேண்டுதல் வச்சேங்க, அது உடனே நடந்ததுனால நான் மறுநாளே வந்து சூலம் சாத்துறதுக்காக மலையனூர் கோயிலுக்கு கிளம்புனேன். அப்போ என் பொண்ணு சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, இந்த சூலத்தை வந்து உன் கையாலேயே அம்மா கிட்ட வைக்க விடுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க கருவறையில். அப்படிலாம் வைக்க விட மாட்டாங்க, அவங்க மீனவ சமுதாயம் தான், அந்த அம்மாவுக்கு வந்து எல்லா பூஜைகள் எல்லாம் பண்ணுவாங்க, அதனால் வந்து அவங்க மட்டும்தான் உள்ளே அலௌடு, நம்மளெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் சொல்லிவிட்டு கோயிலுக்கு போயிட்டேன், அதை மறந்துட்டேன். போயிட்டேன். நாங்கள் அங்கே அம்மாவுக்கு சூலம் சாத்துறதுக்கு க்யூவில் போகிறோம். அப்போ ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. கிட்டே போகும்போது அந்த சூலம், அம்மாவுக்கு சூலம் சாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூலத்தை கொடுத்தேன் பாருங்கள். அந்த சூலம் வெளியவே கழுவி பொட்டுலாம் வச்சு எலுமிச்சம்பழம்லாம் சொருவி எல்லாம் பூலாம் வச்சு தான் கொண்டு வந்து கொடுத்தோம் நாங்கள் சாமிக்கிட்ட. கொடுக்கும்போது அந்த தம்பிங்க என்ன நினச்சாங்களோ தெரியல, நானும் ஒரு அக்காவும் போயிருந்தோம். நீங்களே உள்ளே அம்மாக்கிட்ட வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாகி போச்சுங்க. அதாவது நாங்கள் ஒரு ரூபா காசு கொடுக்கல அந்த சாமிக்கு உள்ளே கிட்ட போய் நாங்கள் சாமி பார்க்குறதுக்கு. ஏன்னா அங்கே சொல்லுவாங்க, இது மாதிரி கிட்ட போகணும் இல்லை இது பண்ணோன்னா கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க அப்படின்னு சொல்வது உண்டு. ஆனால் நாங்கள் கொடுக்கல. நானும் அந்த அக்காவும் கிட்ட போயிட்டோம், உள்ளே போயிட்டோம் பாருங்கள். உள்ளே போனால் எப்படி இருந்தது தெரியுமாங்க, அந்த சூலத்தை எப்படி நான் கிராஸாக வச்சேன் அந்த அம்மா கையில். இந்த அம்மா தான் அப்படியே கையில் கிராஸாக இப்படி வச்சேன் பாருங்க, அப்படியே கிரிப்பாக காந்தம் பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிச்சுங்க அந்த சூலத்தை. அப்படியே எனக்கு அந்த உள்ளே இருக்கிறது எப்படி இருக்குன்னாங்க, அப்படியே ஏதோ ஒரு தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அம்மா அப்படியே முறைச்சி பார்க்குற மாதிரியே இப்படி உட்காந்துருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அப்படியே கண்ணில் தண்ணியாக கொட்டுது எங்களுக்கு. ஏன் அழுகிறோன்னு எங்களுக்கே தெரில. ஆனந்த கண்ணீர். அப்படியே அர்ச்சனை தட்டு கொண்டு போயிருந்தோம், அதை அர்ச்சனையே மறந்துட்டோம் நாங்கள். அந்த அம்மா கிட்டே போனோன்னு தொட்டு தொட்டு காலெல்லாம் கும்பிட்டுட்டேன் நான், தொட்டு தொட்டு. ஆனால் அவங்க சொன்னாங்க அதுக்கப்புறம், அக்கா தொடலாம் கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் தெரியாமல் காலை தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டேன் அந்த அம்மாவை. அந்த மாதிரி அந்த அம்மா வந்துங்க, நம்ம ஒரு சின்ன ஒரு நினப்பாக நினச்சா கூட அதை நிறைவேற்றும் அந்த அம்மா. நான் அந்த அம்மா கையில் சூலத்தை வைக்கணும்னு தான் நினச்சேன். அந்த அம்மா அதே மாதிரி வைக்க வச்சாங்க. அங்காள பரமேஸ்வரி ஆங்கார ரூபங்க, ஆனால் அன்பின் வடிவம் அந்த அம்மா.